bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு Guru Vakkira peayarchi எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது என்பதை அந்த பதிவில காணவிருக்கிறோம். நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டு கூடியவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறாரு. இப்ப வக்ரமாக போகிறார். பத்தில் குரு பதவி பறி போகுமா என்ற கேள்வி அனைவருக்குமே இருந்தது. நிறைய பணிச்சுமை, அதே போல குடும்பத்துல வந்து நிறைய சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்கு இடையே ஒரு ஒற்றுமையின்மை, தொழில வந்து நிறைய ஏற்றத்தாழ்வு, நல்ல ஒரு பணி சுமைன்னு சொல்லிட்டோம். ஒரு தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திருச்சல் இப்படின்னு ஒரு குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு அனைத்திலையுமே வந்து ஒரு இக்கட்டான சூழலை கடந்து கொண்டு வந்திருக்கும் சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இப்ப குருவும் வக்ரம் ஆகிறார். எப்படி இருக்கும் அப்படின்னும் பொழுது பத்தாம் இடம் தான் நம்ம யாருன்னு வந்து சொல்லக்கூடிய இடம். பத்தாம் இடம் நாம் செய்கின்ற செயலையும் குறிக்கும், நம்முடைய பேர், புகழ், கௌரவம், அதே போல நம்முடைய அடுத்த நகர்வு என்ன என்பதையெல்லாம் குறிக்கும். இந்த காலகட்டம் குரு வக்ரமாகும் பொழுது நம்ம தொழில வந்து ஒரு அதிரடியா எதுவும் மாற்றங்களை இதெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது. இருப்பதை வைத்து அப்படியே வந்துடணும். நம்முடைய மேலதிகாரிகிட்ட வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு கவனமா நடந்துக்கணும். அதே போல ஒரு தொழிலை வச்சு செய்யறோம்னா பணியாளர்களையும் தட்டி கொடுத்து வாங்கிடணும். நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னா நம்ம சக பணியாளர்கள் மேலதிகாரிகிட்ட கொஞ்சம் வந்து நம்ம நாசூக்காக கடந்து வந்துடணும். அதே போல ஒரு தொழிலை முதலீடு பண்ண போறோம், ஒரு பிசினஸ் பண்ண போறோம், அதுலலாம் வந்து நம்ம தெரியாத விஷயங்கள் எல்லாம் போய் யாரையும் புது ஆற்றையா நம்பி இந்த காலகட்டம் வந்து முதலீடு செய்திடக்கூடாது. கடன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் நம்ம வந்து எந்தவித கருத்தும் இந்த காலகட்டம் சொல்வது வந்து ரொம்ப ஏற்றது கிடையாது. குழந்தை பிறப்புல நிறைய தடை தாமதங்களை சந்தித்து கொண்டிருப்போம். அதே போல குழந்தை விஷயத்திலையும் குழந்தைகள்லாம் நம்ம சொல் பேச்சு கேட்கல. இப்ப இந்த காலகட்டம் வந்து குழந்தைகள்லாம் நம்ம சொல் பேச்செல்லாம் கேட்கலன்னா நம்ம அவங்கள வந்து ஒரு கண்டிப்பு எல்லாம் இப்ப வைக்கக்கூடாது. அவங்க யார்கிட்ட ரொம்ப ஒரு விருப்பமா பழகுறாங்களோ அவங்க மூலியமா அவங்கள வந்து நம்ம சொல்லி அந்த திருத்தி எடுத்து கொண்டு வந்துடணும். அவங்க நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்க படிப்பு, அவங்க வேலை வாய்ப்பு, அவங்க திருமணம் சார்ந்த விஷயங்களையும் நிறைய போராட்டங்களை வந்து சந்தித்து கொண்டிருப்போம். அவங்களுக்கு எந்த விஷயம் நம்ம எடுத்து செஞ்சாலுமே அது வந்து இந்த காலகட்டம் வந்து நடைபெறாமல் இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நிறைய சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம் இதெல்லாம் இன்னும் கூடுதலாக தேவைப்படுது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். உணர்வு பூர்வமாக இங்க வந்து எமோஷனலாக நீங்க முடிவு எடுத்துடாதீங்க. ஏன்னா உணர்வு பூர்வமானா நம்மளுக்கு எமோஷனல் அதிகம் ஆயிடும். அப்புறம் கோபம் வரும். கோபத்தால வந்து நம்ம முடிவுகள்லாம் தவறாக எடுத்துருவோம். இந்த காலகட்டம் இந்த நாலு மாத காலங்கள் நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்ம பொறுமையை வந்து கடைபிடிக்கணுமோ, எது நடந்தாலும் நடக்கணும்.
காலத்தின் கையில வந்து விட்டுடணும். இந்த காலகட்டம் வந்து கடன் வாங்குற விஷயத்திலும், ஏன்னா குரு வந்து வக்ரமாகிற டைம் எல்லாம் கடனை வந்து ஒரு தொழில வந்து ஒரு ஆர்வத்தை கொடுத்தாங்க, இதை போட்டு அதை போட்டு நம்ம வந்து ரொம்ப விரிவுபடுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் சிந்தனை ஓட்டங்கள் எல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி தந்தை வழி உறவு, தாய் வழி உறவுகளோட தான் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. சொத்து விஷயத்தெல்லாம் போய் வந்து இப்பதான் போய் பேசலாம் பேசி முடிவெடுக்காதீங்க. அதே போல ஒரு பிரயாணங்கள்ல ஒரு கவனமாக இருப்பது, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குற விஷயங்கள் எல்லாம் ஒரு தடவைக்கு இரு தடவை வந்து நம்ம அதெல்லாம் ஆலோசனை செய்து ஆஹ் பண்ணுவது, இதெல்லாமே வந்து நம்ம வந்து இந்த காலகட்டம் மேற்கொள்ளணும். இப்ப வந்து குரு ஒரு சிலருக்கு வந்து வக்ரமா இருக்காரு, நல்ல தசா புத்திகளே போகுதுன்னா அவங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களும் நடக்கும். பெரும்பாலும் வந்து இந்த காலகட்டம் சிம்ம ராசியினர் வந்து கொஞ்சம் வந்து அனைத்து விஷயங்களையுமே வந்து கவனமாக இருப்பது ரொம்ப சால சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு ரெண்டுல ரா- கேது, எட்டுல ராகு, ஏழுல வந்து சனி, இப்பொழுது வக்ரமாயும் இருந்து அப்புறம் வக்ர நிவர்த்தியாகவும் அடைவார். அடுத்த ஆஹ் காலகட்டம் வந்து நமக்கு இன்னும் வந்து சனி எட்டுக்கும் சென்றுடுவார். அதனால வரக்கூடிய காலங்கள்லாம் நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் கவனத்தையால இன்னும் வந்து மத்த கோ கோள்களின் நகர்வால கொஞ்சம் பிளஸ் ஆர் மைனஸ் கடந்தே வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப இருக்க இந்த நாலு மாத காலம் நம்ம எப்படி இருக்கணும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, நம்மளுக்கு நல்ல தசா புத்தி எல்லாம் போகுது அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு முடிக்குது, ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்தது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள்லாம் கிடைச்சோம், ஒரு சொத்து வழி, ஒரு குடும்ப சார்ந்து அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி எல்லாம் சிறப்புல, அதுதான் உங்களுக்கு இங்க வலியுறுத்து சொல்லணும். இப்ப குருவும் வக்ரமாக இல்ல, குருவும் வந்து சிறப்பா ஒரு வலிமையா இல்ல அப்படின்றவங்க எல்லாம் ரொம்ப கவனமாக இந்த காலகட்டங்களை கடந்து வந்துருங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு. ஆஹ் உங்களுக்கு வந்து சூரிய வழிபாடு எப்பவுமே செய்யணும் சிம்மராசியை பொறுத்தவரை. ஞாயிறுதோறும் வந்து அஹ் சூரியனை வந்து வழிபடுவது, மூன்று வேளையும் சூரியனை வழிபடும் பொழுது நீங்க சிறப்பா இருப்பீங்க. ஞாயிறுதோறும் இன்னும் அந்த வழிபாடை வைத்துக் கொண்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு நிரந்தரமான வருமானத்தையும் பேர் புகழ் அந்தஸ்தையும் கொடுத்துருவாங்க. ஏன்னா உங்களுடைய ஆஹ் ராசி லக்னாதிபதி அவர் தான், ஆத்மகாரகனே அவர் தான் சொல்லணும். ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் இருக்கிறவங்க இப்பெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசி உங்களுடைய உறவை வந்து இது பண்ணிக்காதீங்க. கணவன் மனைவி இந்த காலகட்டம்லாம் நிறைய விட்டு கொடுத்து போயிடும். ஏன்னா இந்த காலகட்டம்லாம் இறைவனை தான் போய் நம்ம சரணடையணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு நியூட்ரலா போயிட்டோம்னா பெருமளவு பாதிப்பு கிடையாது. அதுதான் வந்து உங்களுக்கு வலியுறுத்தேன். சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு குரு வக்ரம் ஆகும்போது இப்ப நம்ம கடினமா முயற்சி போட்டும் வந்து நம்மளுக்கு நல்ல பலன்களே வந்து கிடைக்காம இருக்கும். குரு வக்ரமாகவே பிறப்பு ஜாதகத்துல இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நான் சொன்ன மாதிரி நல்ல பலன்களும் நடக்கும் சொல்லியிருக்கேன் இல்லையா? அவங்க ஒரு ஸ்மார்ட் ஒர்க் மூலியமா நல்ல பலன்களை அடைஞ்சிருவாங்க. ஒரு திருமணத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு ஒரு இரண்டாவது திருமணம் நடக்கப்படக்கூடியதற்கு, பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளை பிறப்புல இப்படி எல்லாம் கொடுத்துரும். அதுக்குதான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, குரு உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ராசி லக்னங்கள் வந்து ஒரே மாதிரியாக இருக்கும். அதனால உங்களுடைய தசாபுத்தியும் குருவும் வக்ரமாகி நல்ல நிலைமையில இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சில நல்ல பலன்களும் இருக்கும். பொதுவா ஆஹ் சிம்ம ராசி இந்த காலகட்டம் கவனமாக நிதானத்துடன் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டங்களையும் சிறப்பாக்கி கொள்வதற்கு தான் நம்ம தெய்வ வழிபாடுகளை நிறைய பின்பற்றணும். இப்ப உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலேயோ இல்ல நீங்க பிறந்த கிழமைகளிலேயோ இல்ல செவ்வாய் வியாழந்தோறும் நீங்க வந்து முருகனுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, இல்ல குருவுடைய வழிபாடு வைத்துக் கொள்வது, வியாழந்தோறும் நம்முடைய சித்த ஜீவ சமாதி வழி குருவுடைய வழிபாடு, இல்லாம ஆரோக்கிய குறைபாடு, சிம்மராசி ஆரோக்கியத்தை நிறைய பார்த்துக்கணும். ஆரோக்கிய குறைபாடு கண்டிப்பா இருக்கும். நடைப்பயிற்சி செஞ்சுருங்க. ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க எல்லாம் விபூதி அபிஷேகம் நீங்க வந்து சிவனுக்கோ முருகருக்கோ செய்து வாங்கி கொள்ளும் பொழுது, அதே போல நம்ம வந்து சந்தனம் அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு நல்ல பொருளாதார வருவாய் கிடைக்கும். மூன்று தீபங்கள், நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ தாழந்தோறும் ஏற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபடும் பொழுது, அதே போல கொண்டக்கடலை வந்து பிரசாதமாக செய்து தரும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே வந்து ரொம்ப சிறப்பான பலன்களாக நடக்கும். குருநாளே வந்து நம்முடைய பெரியவர்கள் பெரியவர்கள் கிட்ட வந்து ஒரு மதிப்பு மரியாதையாக நம்ம வந்து ஒரு பணிவோடு நடந்து கொள்ளும் பொழுது, ஆன்மீக குருமார்கள் இல்ல உங்களுக்கு யார் உங்க வாழ்க்கையை வந்து வழிநடத்துறதுக்கு உதவுனாங்க அப்படின்றவங்களுக்கு வந்து நீங்க ஆஹ் உதவி செய்யும் பொழுது, அவங்க ஒரு கஷ்டப்படுற நிலையில இருந்தா அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணும்போது, அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளும் பொழுது, ஐந்திலிருந்து பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள்லாம் குருவின் அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தேவையான ஒரு உணவு தானம், ஆடை தானம், அன்னதானம், அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் அப்படின்னு. ஏன்னா குருநாளே பேரறிவாளன் தான். அவங்க அறிவு வளர்ச்சிக்கு நீங்க உதவி பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த இக்கட்டான சூழலிலும் ஒருவருடைய உதவி வழி வந்து உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து தொழில்ல வந்து நீங்க எதிர்பாராத வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம்லாம் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதற்கான வழியும் வந்து இறைவன் காட்டி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் இந்த காலகட்டத்தில் பொறுமை நிதானத்துடன் கடந்து வரும் பொழுது இந்த வக்ர காலம் உங்களுக்கு வந்து ஒரு வலிமையான பலமான காலமாகவே இருக்கும். உங்களுடைய தசாபுதி தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுதிகள் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்ல ஒரு திருமணத்திற்காக உங்களுக்கு வேகமா செயல்படுத்துவதா இல்ல பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் இப்ப சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் போதுதான் நமக்கு தெளிவாக தெரியும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.